அனைவருக்கும் வணக்கம். அதிகாரத்தை அடைவதற்கான 10ஆம் விதி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 10ஆம் விதி என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களை நமக்கு அருகில் வைத்துக் கொள்ளக்கூடாது. எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களை அருகில் வைத்துக் கொள்வதன் மூலமாக நமக்கும் எதிர்மறை எண்ணங்கள் தோன்றக்கூடும். அது மட்டும் இல்லாமல் எதிர்மறை எண்ணங்கள் நமக்கு தோன்றினால் தொடர்ந்து நாம் செய்யக்கூடிய எல்லாமே பின்விளைவுகள் ஏற்பட்டு எதிர்மறையாகவே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் எதிர்மறை எண்ணம் இருக்கக்கூடியவர்களை கூட வைத்து கொண்டால் நாம் வெற்றி பெறுவது மிகவும் கடினமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பல இடங்களில் நாம் தோல்வியை சந்திக்கும் நிலைக்கும் நாம் தள்ளப்படலாம். அதனால் எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களை நம் அருகில் வைத்துக் கொள்ளாமல் நேர்மறை சிந்தனையில் இருப்பவர்களை கூட வைத்துக் கொள்வதன் மூலமாக நம்முடைய வெற்றியை மிகவும் வேகமாகவும் விரைவாகவும் அடைய முடியும் என்பதுதான் இந்த விதி சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு நிலை. எதிர்மறை எண்ணம் இருக்கிறவங்கள கூட வச்சுக்கிட்டா அவங்களோட நம்ம பழகும் போது என்னெல்லாம் நிகழும்னு நம்ம பார்க்கலாம். எதிர்மறை எண்ணங்கள் உடையவர்கள் நம்மோடு இருக்கும்போது நமக்கு ஒரு பயம் ஏற்படும், பதட்டம் ஏற்படும், நமக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் நம்மளை எப்பொழுதுமே ஒரு எதிர்மறை சிந்தனையிலேயே வைத்திருப்பதால புதிய விஷயங்களை செய்வதற்கு நமக்கு ஒரு துணிவு ஏற்படாது. இந்த விஷயத்தை செய்து நம்மால் வெற்றி பெற முடியும் என்ற தன்னம்பிக்கை நமக்கு ஏற்படாது. எதிர்மறை எண்ணம் உடையவர்களோடு நாம் பழகுவதை குறைத்து கொள்ள வேண்டும் அல்லது அவர்களிடம் பழகுவதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். நேர்மறை எண்ணம் கொண்டவர்களோடு நாம் பழகுவதனால் என்னென்னலாம் விளையும்னு பார்க்கலாம். நேர்மறை எண்ணம் உடையவர்கள் நம்ம கூட இருக்கிறதுனால நமக்கு நாம் என்ன செயலை முன்வைக்கிறோமோ, எந்த செயலை செய்ய முனைகிறோமோ அதில் வெற்றி நமக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நேர்மறை எண்ணம் உடைய நண்பர்கள் நம்மோடு இருப்பதால நமக்கு மகிழ்ச்சி நம்மோடு இருக்கும், பயம் இருக்காது, சோர்வு இருக்காது. அயற்சி இல்லாததுனால நம்மளால் எந்த விஷயத்தையும் நம்மளால் ஈஸியாக செய்ய முடியும். தொடர்ந்து நாம் பல்வேறு புதிய விஷயங்களை செய்வதன் மூலமாக அதிகாரத்தை நம்மால் கைப்பற்ற முடியும். நேர்மறை எண்ணம் கொண்டவர்களோடு பயணிப்போமேயானால் நம்மால் எளிதாக அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்பதுதான் நிஜமான நிதர்சனமான உண்மை. பல நேரங்களில் எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களை கூட வைத்திருந்ததன் மூலமாக பலர் தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். 2019 ஒரு மிகப்பெரிய தொற்று உலகம் முழுக்க வேகமாக பரவுச்சு. அதுதான் கொரோனா வைரஸ். இந்த கொரோனா தொற்று காரணமாக உலகம் முழுக்கும் பல்லாயிரக்கணக்கானவங்க தொற்று நோயால் இறந்து போனாங்க. இதனால் உலகம் முழுக்க இந்த பாதிப்பு ஏற்பட்டது. குறிப்பாக இந்தியாவிலையும் பல ஆயிரம் மக்களை நாம் இழந்தோம். கொரோனா நோயை கட்டுப்படுத்துவதற்காக உலகம் முழுக்க லாக்டவுன் கொண்டு வந்தாங்க. பாதிக்கப்பட்டவர்களை தனிமைப்படுத்தினாங்க. இது ஏன் இங்கே சொல்றேன்னா, கொரோனாவை விட மிகவும் அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவங்க யாருன்னா எதிர்மறை எண்ணம் கொண்டவங்க தான்.
எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களை வந்து நம்ம கிட்டேருந்து வந்து அவங்கள வந்து தனிமைப்படுத்தணும். தனிமைப்படுத்துவது என்றால் அவங்கள வந்து தனிமைப்படுத்த சொல்லலை, அவங்கள வந்து நம்ம கிட்ட வந்து சேராமல் அல்லது அவர்கள்கிட்ட வந்து நம்மளுடைய பார்வையை வந்து படாமல் அவங்கள வந்து தனிமைப்படுத்துவதன் மூலமாக நாம் வந்து நேர்மறையான எண்ணங்களை வைத்துக்கொண்டு, நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கொண்டு, நேர்மறையாக சிந்திப்பவர்களை கூட வச்சுட்டு நம்ம முன்னேறும் போது நாம் வந்து அதிகாரத்தை வந்து வேகமாகவும் விரைவாகவும் கைப்பற்ற முடியும் என்பதுதான் இந்த விதி சொல்லக்கூடிய பாடம். 10வது விதியின்படி நீங்கள் நேர்மறை எண்ணம் கொண்டவர்களையோடு பழகுங்கள், எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களை தள்ளி வையுங்கள். அதிகாரத்தை அடைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.